ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மூன்றாம் பிறை வெள்ளிக்கிழமையும் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால சூட்சுமமான இந்த ஐந்து பொருட்களை வாங்கி உங்க பூஜை அறையில் வையுங்கள், கோடி கோடியாய் பணம் கொட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த ஐந்து பொருட்கள் என்னென்ன, இதை வாங்குவதினால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும், இதை எந்த நேரத்துல இந்த பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் நாம சில பொருட்களை வாங்குவதினால் அது வந்து பெருகிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் மூன்றாம் பிறை தரிசனத்தோடு நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையும் வருகிற காரணத்தினால நாம வந்துட்டு சில முக்கியமான பொருட்களை நாம வாங்கணும். சூட்சமமான முறைப்படி சுக்கிர பகவானுக்கு உகந்த, சுக்கிர பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருளையும் நாளைய தினம் நம்ம வாங்கும்போது நம்ம வீடுகளில் செல்வ நிலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வீட்டில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் நாள், அதே மாதிரி வளர்பிறை வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி நாட்கள்ல மகாலட்சுமி தாயாருக்கு நாம விசேஷமான வழிபாடுகள் செய்வோம். அதே மாதிரி நாம மங்களகரமான பொருட்களை அன்றைய தினம் வாங்கும்போது நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி, தரித்திர நிலைகள் நீங்கி பொருளாதார நிலை மேம்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஐந்து பொருட்களை கட்டாயம் நீங்கள் வாங்க வேண்டும். எந்த நேரத்துல வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்துல வாங்கணும். சுக்கிரன் ஒருவர் ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் சுகபோக வாழ்க்கை வாழ்வார் அவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அப்படி சுக்கிர பகவானின் அருள் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிரகோரை நேரத்துல சுக்கிர பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்களை நம்ம வாங்கும்போது நம்ம வீட்டுல செல்வ மழை பொழியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, சுக்கிரகோரை நேரம் நாளைய தினம் காலை ஆறு டு ஏழு, அதே மாதிரி மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த காலை ஆறு டு ஏழு அப்படிங்கிற நேரத்துல உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க தாராளமா நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அது மிக மிக நல்லது. சரிங்க, என்னென்ன பொருட்கள் நம்ம வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு பிடித்த நிறம் வெள்ளை. ஆக வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம வாங்கும்போது சுக்கிர பகவானின் அருள் வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும்.
முதல்ல பார்த்தீங்கன்னா கற்கண்டு. நாம சொல்லக்கூடியது சின்ன சின்ன கற்கண்டு இருக்குது இல்லைங்களா, டைமண்ட் கற்கண்டு, அது கிடையாது. பெரிய பெரிய கட்டிகளாக இருக்கக்கூடிய அந்த கற்கண்டை வந்து நீங்க ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும், ஆ வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல் உப்பு, மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒரு பொருள். மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே விளங்கக்கூடியது கல் உப்பு. அதனால பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அன்று கல் உப்பு வாங்குவது சிறப்பு வாய்ந்தது. அதுவும் நாளைய தினத்தில் வரக்கூடியது சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை. அதனால கல் உப்பு ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபாய்க்குள்ளார தான் உங்களுக்கு வரும். நீங்க இந்த கல் உப்பு ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி மல்லிகை பூ, நீங்க மகாலட்சுமி தாய்க்கு பிடித்தது வந்து வாசனை. எந்த இடம் நல்ல வாசமாக இருக்கிறதோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி மல்லிகை பூவும் நீங்க வாங்கி கொள்ள வேண்டும். நீங்க மல்லிகை பூ கிடைக்குது, இல்ல விலை அதிகமா இருக்குது, கிடைக்கல அப்படிங்கிறவங்க வெள்ளை நிற தாமரை அதுவும் நீங்க வாங்கிக்கலாம். வெள்ளை நிற தாமரையும் எங்களுக்கு கிடைக்கல, செந்தாமரை தான் கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் சரிங்க, நீங்க செந்தாமரையும் வாங்கி கொள்ளலாம். இந்த மூன்றுல நீங்க இரண்டையுமே வாங்கி கொள்ளலாம். இல்ல மூன்றுமே உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னாலும் இந்த மூன்று பூக்களையுமே நீங்க வாங்கி கொள்ளலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரமும் வாங்கி உங்க பூஜை அறையில வந்து வாங்கி வச்சிருங்க. இது எல்லாமே வந்து நீங்க மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்கள், சுக்கிர பகவானுக்கு உகந்த பொருட்கள். அதனால இது அனைத்தையுமே நாளைய தினம் வாங்கி நீங்க வந்து அதை வந்து பூஜை அறையில வந்து பயன்படுத்தணும். இப்ப கற்கண்டு நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை நெய்வேத்தியமாக ஒரு பவுல்ல போட்டு அதுக்கு மேல வச்சுட்டு அந்த கற்கண்டுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் ஒரு ஒரு ரூபாய் நாணயம், இப்படி ஆறு ரூபாயை அந்த கற்கண்டு மேல நீங்க வச்சு உங்க பூஜை அறையில வச்சிருங்க. கல்லுப்பை வந்து நீங்க மாலை நேரத்துல கல் உப்பு தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா இந்த உப்பவே நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லைன்னா பவுல்ல கொஞ்சமா கல்லுப்பை நிரப்பி அதையும் நீங்க உங்க பூஜை அறையில வைக்கணும். மல்லிகை பூ, வெண் தாமரை, செந்தாமரை இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு வந்து சாத்தி வழிபாடு செய்யணும். அதற்கப்புறமாக ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடியது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தையும் ஒரே ஒரு துண்டு அந்த கற்பூரம் நம்ம கற்கண்டு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த கற்கண்டு மேலேயே இந்த பச்சை கற்பூரத்தையும் வச்சிருங்க. முதல்ல கற்கண்டு, அதற்கு மேல ஆறு ஐந்து ரூபாய் ஒன்று, ஒரு ஒரு ரூபாய் ஒன்று, அப்படி ஆறு ரூபாய் வச்சுட்டு அதற்கு மேல ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சிருங்க. இப்படி வச்சுட்டு நீங்க வந்துட்டு காலை நேரங்கள்ல மகாலட்சுமி தாயாரின் வழிபாடு செய்தாலும் சரி, மாலை நேரங்கள்ல செய்தாலும் சரி, நீங்க காலையில வாங்கி வச்சுட்டோங்க, ஆனா நாங்க பூஜை அறையில வச்சுட்டோம் அப்படின்னா தாராளமாக காலையிலேயே நீங்கள் இந்த வழிபாட்டையும் செய்யலாம். எங்களுக்கு வந்து வாங்கி மட்டும் வச்சுட்டோங்க, ஆனால் நாங்கள் வ வழிபாடுங்கிறது மாலை நேரங்களில் செய்கிறோம், நாங்கள் வந்து வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னாலும் சரிங்க, மாலை ஆறு மணிக்கு மேலேயும் நீங்கள் இந்த பூஜைகளை செய்யலாம். ஆனால் நீங்கள் அன்றைய தினம் இப்போ நான் சொல்லக்கூடிய ஐந்து பொருட்களையும் வாங்கி அதையும் நீங்கள் பூஜையில் பயன்படுத்த வேண்டும், அவ்வளவுதான். அதே மாதிரி மகாலட்சுமி பூஜைகள் செய்கிறீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரின் காயத்ரி மந்திரத்தையும் சொல்லுங்கள். இந்த சுக்கிர பகவானின் காயத்ரி மந்திரத்தையும் நீங்க சொல்வது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலனை தரக்கூடியது. நாளைய நாளில் எக்காரணத்தை கொண்டும் தவறவே விடாதீங்க. மூன்றாம் பிறை தரிசனம், வெள்ளிக்கிழமை, இது இரண்டும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நாம வாங்கக்கூடிய பொருட்கள் மங்களகரமான ம பொருட்களை வாங்கும்போது நம்ம வீடும் மங்களகரமாகவே இருக்கும். அதனால நம்பிக்கையோட வாங்குங்க. இந்த ஐந்து பொருட்களுமே மிக வந்து விலை உயர்ந்த பொருட்கள் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாராலையும் வாங்கக்கூடிய எளிமையான பொருட்களை தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால கட்டாயம் எல்லாருமே வாங்கி பயன்பெறுங்கள். சுக்கிர பகவானின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.